Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
உலகெங்கும் வாழும் Dinamalar வாசகர்களுக்கு வணக்கம். நம்ம ஒப்பீனியன் போல் கண்டக்ட் பண்ணோம் கோயம்புத்தூரில். அந்த ஒப்பீனியன் போலில் கிளியர் கட்டாக வந்தது ஒரு 6% வித்தியாசத்தில் அண்ணாமலை ஜெயிக்கிறாருன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போலிங் நடந்தது. சில இடங்களில் போலிங் பர்சன்டேஜ் அதிகமாச்சு, 3 இடங்கள் அதிகமாச்சு 2019 கம்பேர் பண்ணும்போது. அதே சமயத்தில் 3 இடத்துல கம்மியாச்சு. ஸோ உண்மையான நிலவரம் என்ன, மக்கள் என்ன நினைக்கிறாங்க? ஸோ எக்ஸிட் போல் நம்ம கண்டக்ட் பண்ணிட்டோம். ஒரு மாபெரும் எக்ஸிட் போல், 6000க்கும் மேற்பட்ட சாம்பிள் சைஸ். ஆனால் இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஆய்வு நடத்த போகிறோம். அதாவது ஒரு 2 நாட்கள் கோயம்புத்தூரில் இருந்து வேரியஸ் இடங்களுக்கு போய் மக்கள் எப்படி வாக்களிச்சிருக்காங்க, அதற்கப்புறம் முக்கியமாக மக்கள் யாருக்கு சாதகமாக இந்த தேர்தல் போகுதுன்னு நினைக்கிறாங்க. இதை வந்து சாமானிய மக்கள்கிட்ட போய் கேட்க போகிறோம், இண்டஸ்ட்ரியலிஸ்ட் கிட்ட கேட்க போகிறோம், ஆட்டோ டிரைவர்கிட்ட கேட்க போகிறோம், இளைஞர்கள்கிட்ட கேட்க போகிறோம், சீனியர் சிட்டிசன்ஸ் கிட்ட கேட்க போகிறோம், காலனியில் போய் கேட்க போகிறோம், கடைகளில் போய் கேட்க போகிறோம், பிஸ்னஸ்மேன் கிட்ட போய் கேட்க போகிறோம். யார் யாரெல்லாம் இன்டர்வியூ வீடியோ எடுக்கணும்னு அலோவ் பண்ணுறாங்களோ அவங்களாம் இன்டர்வியூ பண்ணுவோம். ஸோ வாங்க, ஏன்னா இந்தியாவே, மொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு தேர்தல் கோயம்புத்தூரில் நடக்கக்கூடிய தேர்தல். அண்ணாமலை ஜெயிக்க கூடாதுன்னு 2 திராவிட கட்சிகளும் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அண்ணாமலை போன்ற ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து வந்து ஒரு எந்த விதமான அரசியல் வாடையும் இல்லாத குடும்பம், படித்த இளைஞர், சினிமா பேக்ரவுண்ட் கிடையாது, ஃபேமிலி பேக்ரவுண்ட் கிடையாது, அப்படிப்பட்டவர் ஒருவர் ஜெயிச்சிட்டார் அப்படின்னா தமிழக அரசியல் களமே மாறிடும்னு 2 திராவிட கட்சிகளுக்கும் தெரியும். நம்ம அண்ணா இருக்கார்ல சீமானு, அவருக்கும் தெரியும். ஏன்னா அவர் சினிமா பேக்ரவுண்டு. ஓகே, விஜய் வரக்கூடியவர், அவருக்கும் தெரியும். அதனால என்ன நடக்க போகுது, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்ப்போம் வாங்க. வணக்கம், உங்கள் பேர் என்னண்ணா, என்ன பண்ணுறீங்க?
வணக்கம். என் பேர் ஜெகநாதன் சார். நான் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறேன்.
இப்போ நான் தமிழ்நாடு பூரா பார்த்துட்டு இருக்கேன். ஒரு காலத்தில் ஆட்டோ டிரைவர்லாம் சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து திமுக ஆதரவாக இருப்பாங்க.
ஆ. ஆ.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆதரவாக இருக்காங்க. இப்போ தான் மாற்றம் தெரிகிற மாதிரி தெரியுது ஆட்டோ டிரைவர்கிட்ட. அது நீங்கள் பார்த்தீங்களா?
ஆமாம்.
என்ன மாற்றம், ஏன் அந்த மாற்றம் வருது?
பார்க்குறேன். மாற்றம்னா இது 2 கட்சி திராவிட கட்சிக்கு ஆகக்கூடாது. மேலே வந்து ஒரு நல்ல ஒரு இதை சம்பாதிக்காத ஆள், அதாவது வருமானத்தை தன் பெண்ணை குழந்தைகளுக்கு சேர்த்தாத அரசியல்வாதிகளாக இருக்கணும் அப்படின்னு இந்த எங்கேஜ் படித்தவங்க, நல்லா படித்து இது பண்ணுறவங்க இப்போ பிஜேபி தான் விரும்புகிறாங்க.
ம் ம் இப்போ நீங்கள் ஓட்டு போட்டிங்களா?
ஆமாம், நான் பிஜேபிக்கு போட்டிருக்கிறேன்.
நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க? நீங்கள் பிஜேபி. நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க?
நான் பீளமேடு.
நீங்கள் பீளமேடில் இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ பீளமேடில் வந்து நீங்கள் பார்த்த வரைக்கும், நீங்கள் வந்து ஆட்டோ டிரைவர்னால் டெய்லி வந்து ஒரு 10-20 பேரை பார்ப்பீங்க, பேசுவீங்க.
நான் எல்லாத்தையும் பார்ப்பேன்.
ஸோ உங்களை பொறுத்த மட்டும் இங்கே கோயம்புத்தூரில் யாருக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வாய்ப்பு சிபி இவருக்கு தான், அதாவது அண்ணாமலைக்கு தான் வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா படித்தவங்கள் வந்து இவங்க தான் ஓட்டு போடணும் அப்படின்னு பார்க்குற.
ஓகே. ஆ
நாடு முன்னேறணும்னா இவங்க தான் பண்ணணும். இவங்க பாராளுமன்றத்தில் போய் யார் போனாலும் பேச முடியறதில்லை.
ம்
ஒரு படித்தவராக இருந்தாங்கன்னா இது மாதிரி ஒரு பெரிய அதிகாரியாக இருந்தவர், ஐபிஎஸ்ஸாக இருந்தவர், ஒரு அதாவது இந்தியன் அட்மிட்டட் இதாக இருந்தவர்னால இவருக்கு தெரியும்.
ம் ம் ம்
அதனால் இவருக்கு போனால் இந்த மாதிரி கோயம்புத்தூர் தொகுதி ஜெயிக்க வச்சோம்னா இந்த மாதிரி அதாவது தொழில் வளத்தை கொண்டு வரலாம், மற்ற மெட்ரோ ரயில் கொண்டு வரலாம் அப்படின்ட்டு இது பண்ணுவார்.
ஆ ஆ அந்த மாதிரி ஒரு ஹோப் இருக்குது மக்களுக்கு, ஒரு நம்பிக்கை இருக்குது மக்களுக்கு.
ஆமாம் ஆமாம், நம்பிக்கை இருக்குது.
ஆ
இது காஸ்மால கோயம்புத்தூர் சுமால் இண்டஸ்ட்ரீஸ் இதுலேயே வந்து அவர் கூப்பிட்டு எந்த வேட்பாளர் வரல, ஆனால் இவர் போய் பேசி இது பண்ணிக்கிறாரு.
ம் ஓகே. இப்போ நீங்கள் கேட்குற ஒன்று உங்கள் ஓட்டு சொல்லிட்டீங்க. நீங்கள் இப்போ சவாரி போகிறீங்க, உங்களோட ஆட்டோ டிரைவர்லாம் போயிட்டு இருக்கீங்க.
நான் போகிறேன், நான் ஸ்கூல் வாடகை எடுக்கிறேன். என் வண்டியில் வரவங்க பூரா காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க.
ஓகே, அங்கெல்லாம் எப்படி இருக்குது?
அவங்க குழந்தையெல்லாம் ஓட்டு போட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணுனாங்க, நாங்கள் பிஜேபிக்கு தானே போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
அண்ணாமலைக்கு.
அண்ணாமலைக்கு எதை வச்சு சொல்கிறீங்க?
ஆமாம், நான் அதுக்கு ஓட்டு போடுங்க, அதனால சொல்கிறேன்.
நீங்கள் அதுதான் போட்டிருக்கீங்களா? இல்லை, நகர்ப்புறத்தில் வந்து எல்லாம் அங்கே ஓட்டு இருக்குன்றாங்க, உங்களை வச்சு தான் சொல்ல முடியுமா?
இல்லை, என்னை வச்சு தான் சொல்ல முடியும், அடுத்த எப்படி சொல்கிறது?
Okay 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 okay.
ஐயா நீங்க
அண்ணாமலைங்களா?
அண்ணாமலை. உங்க பேருங்க ஐயா?
அண்ணாமலைங்களா?
நந்தகோபால்.
நந்தகோபால்.
நீங்க?
நம்மளுங்களா?
ஆ ஏடிஎம்கே.
நம்ம ஏடிஎம்கே தாங்க எப்பவுமே. எல்லாமே அம்மா தான்.
அம்மா தான்.
அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை.
ஆ ஆ
எல்லாம் சொல்கிறவங்கெல்லாம் நிறையா சொல்லலாம், அப்படியெல்லாம் வராது. அதெல்லாம் எப்பவுமே வந்து அது ரெட்டையில தான்.
ரெட்டையில. நீங்க ஆ ரெட்டையில தான்.
நம்ம என்ன நினைவு வந்து தான்.
ஆ நீங்க? அண்ணாமலை. அண்ணாமலை. நீங்க என்ன?
அண்ணாமலை.
அண்ணாமலை. ரெட்டையில. ஓகே.
ஒரே டீ கடையில 10 பேர்ல.
ஸோ ரெட்டையில இல்லைன்னா அண்ணாமலை.
அண்ணாமலை.
அண்ணாமலை வாய்ப்பு அதிகமா. ஓகே. நீங்கள் ஓட்டு போட்டீங்களா?
என்ன சார்?
நீங்கள் ஓட்டு போட்டீங்களா?
ஹோட்டலு போட்டாச்சு.
நீங்கள் ஓட்டு போட்டீங்களா?
ஊருக்கு. ஆமாம், திருநெல்வேலி.
உங்கள் ஓட்டு எங்கே இருந்தீங்க?
திருநெல்வேலி.
திருநெல்வேலியில் உங்கள் ஓட்டா? Okay okay.
Okay sir.
Tirunelveli எங்கே நீங்கள்?
திருநெல்வேலி வீரவனூர்.
ஓ ஓகே, அங்கேருந்து நான் வரேன். ஓகே.
அப்படியா?
அங்கே நயினாருக்கு வாய்ப்பு இருக்கா திருநெல்வேலியில்?
எங்கே சார்? திருநெல்வேலியில் திமுக தான்.
திருநெல்வேலி திமுக.
ஆமாம், திமுக.
இங்கே அண்ணாமலைக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்.
வாய்ப்பு வந்து சரிசமமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே
பிஜேபிக்கு இருக்கும், டிஎம்கேக்கும் கொஞ்சம்.
ஓகே. BJP DMK.
ஆமாம் ஆமாங்க.
உங்களை பொறுத்த மட்டும் நீங்கள் கேட்குற இது படி, செய்திகள் படி யாருக்கு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு 5 என்னன்னு சொல்லுங்க உங்களுக்கு.
கோயம்புத்தூர் பொறுத்தளவுக்கு பிஜேபி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன, அதாவது இதில் இருக்குது.
பிஜேபிக்கு வாய்ப்பு அதிகம். உங்கள் பேருங்க?
சுரேஷ் பாபுங்க.
யாருக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் அதிகமாக ஈடுபடலைங்க. நான் பிஜேபி சப்போர்ட்டர் தான்.
ஓகே.
அதிகமாக தேர்தல் வேலையில் ஈடுபடல.
ம்
நானே எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுட்ருக்கிறேன்.
ம்
எல்லோரும் சொல்கிறத பார்த்தா பிஜேபி தான் வரும் போல.
பிஜேபி தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் வாக்களிச்சிங்களா?
நான் பிஜேபிக்கு தான் வாக்கு போடுறேன்.
வாக்களிச்சிங்களா?
பிஜேபி தான் சார்.
பிஜேபிக்கு அண்ணாமலைக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அண்ணாமலைக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. எதுக்காக அப்படி சொல்கிறீங்க நீங்கள்?
எதுக்காக பார்த்தீங்கன்னா, இண்டஸ்ட்ரீஸ் நல்லா கொஞ்சம் ரன் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் நேர்மையாகவும் இருக்கார்.
ஓகே
ஊழலுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்ஸு கொஞ்சம் நல்லா பண்ணுறாரு.
ஓகே.
வாய்ப்புகள்ங்கிறது ஏறத்தாழ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பிஜேபிக்கு சரிசமமாக இருக்கிற கட்டம் ஒன்று இருந்துச்சுங்க.
ம்
அடுத்தடுத்து பிஜேபிக்கு தாங்கிற மாதிரி வந்துச்சு.
ஆ
இப்போ முடிஞ்ச வாக்கில் செய்திகள் வந்து திமுகவுக்கு அப்படிங்கிற மாதிரி
ஏன் இப்படி மாறுது? முதல்ல வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் சரிசமம் போட்டின்னீங்க.
ஈச்ச சரியாக இருந்துச்சுங்க.
அதுக்கப்புறம் பாஜகவுக்கு ஒரு லீடு எடுத்ததுன்றீங்க.
வந்துச்சுங்க.
அதிமுக ரேஸில் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறீங்க நீங்கள்.
அதிமுக சப்ஜெக்ட்டுக்கு இல்லாத மாதிரி தான் கேண்டிடேட்டே போட்டிருந்தாங்க.
சப்ஜெக்டில் இல்லை மாதிரி தான் கேண்டிடேட் போட்டிருந்தாங்க. ஓகே ஓகே.
நீங்கள் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா ஒரு சீனியாரிட்டி இல்லை, ஒரு தரம் வாய்ந்த நண்பர் சொல்லவே கூடாது, நல்லா இருக்கு.
ஆ ஆ ஆ
யாராக இருந்தாலும் ஒரு இடத்துக்கு வரணுங்க.
ம் ம் ம்
அவருடைய பின்னணி என்னன்னு பார்த்தா அவங்க அப்பா எம்எல்ஏ அதுதானே ஒழிய மற்றபடி அவர் அரசு பதவியிலையோ ஒரு மெச்சூரிட்டியான நபரோ அல்லங்கிறது ஜனங்களுக்கு தெரியும்.
ஆ வேறு ஒன்றும் கிடையாது. ம் அதுவும் அவர் வந்து சிங்காநல்லூர் சேர்ந்தவர் தான் அவர்.
அதனால் ஆமாங்க, உப்பளிபாளையம் கிராமத்துக்கு
ம் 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 ஸோ இப்போ வந்து கடும் போட்டியாக இருக்கும் அப்படின்றீங்க நீங்கள்.
கண்டிப்பாங்க கடும் போட்டி, வெல்வது திமுக உறுதி.
கடும் போட்டி தான். அப்படியா? எதுக்கு சொல்கிறீங்க? என்ன காசு கட்டிருக்காங்களா இல்லைன்னா வேறு ஏதாவது காரணம் இருக்குங்களா?
அது பல நிர்வாகிகள் எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு வாக்காளர்களும் கூட கேட்டே வாங்குறாங்களே, அந்த கட்டம் உருவாயிருச்சுங்க
ம் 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 நீங்கள் சொல்ல விரும்பினா சொல்லலாம். நீங்கள் யாருக்கு வாக்களிச்சீங்க?
திமுக.
திமுக வாக்களிச்சீங்க.
வாய்ப்பு வந்து நம்ம இவருக்கு தாங்க,
இங்கே நின்னவங்க அண்ணாமலை, கணபதி ராஜ்குமார், இவர் அண்ணாமலைக்கு வாய்ப்பு அதிகம்.
அண்ணாமலை தான். அண்ணாமலை தான். அண்ணாமலைக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாங்க.
நீங்கள் ஓட்டு போட்டீங்களா?
ஆ, ஓட்டு போட்டோம்.
ஸோ அண்ணாமலை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குது.
யாருக்கு இங்கே வாய்ப்பு அதிகம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அண்ணாமலைக்கு வாய்ப்பு.
அண்ணாமலைக்கு வாய்ப்பு அதிகம். அண்ணாமலைக்கு தான் வாய்ப்பு அதிகமா?
அண்ணாமலைக்கு தான் வாய்ப்பு அதிகம்.
ஏன் எப்படி சொல்கிறீங்க?
இல்லை சார், மோஸ்ட் ஆஃப் எல்லாருமே அதான் சொல்கிறாங்க.
ஆ
தெரிஞ்ச வரைக்கும் சர்க்கிள் எல்லாருமே வந்து இந்த தடவை நான் வந்து ஆக்சுவலாக எங்கள் வீடு பீளமேடுங்க, பல்லடத்தில் தான் கம்பெனி இருக்குங்க.
ஆ ஆ
அங்கேயே வந்து ஜாதி பற்றி சொல்லக்கூடாது, இருந்தாலும் கவுண்டருக்கு வந்து ஃபுல்லாக சப்போர்ட் அண்ணாமலைக்கு தான்.
ம் ஓகே. நீங்கள் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க?
நான் ஃபர்னிச்சர் கம்பெனி வச்சுருக்கேங்க.
ஃபர்னிச்சர் கம்பெனி வச்சுருக்கீங்களா?
வச்சுருக்கேன்.
ஓகே. உங்களை எம்ப்ளாயீஸ்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க?
சார், எம்ப்ளாயிஸ்லாம் நார்த் இந்தியன்ஸு.
ஓகே ஓகே
என் கம்பெனி எம்ப்ளாயிஸ்லாம் நார்த் இந்தியன்ஸ் தாங்க.
ஓகே.
ஆனால் அண்ணாமலைக்கு தான் பெரிய வாய்ப்பு இருக்க மாதிரி சொல்கிறாங்க.
பெரிய வாய்ப்பு இருக்குது.
இப்போ திமுகவுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பு அதிகம் நினைக்கிறீங்களா? ஓகே. நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க? சொல்ல முடியும்னா சொல்லலாம்.
இல்லை இல்லை, நம்ம வந்து யாருக்கு போட்டோன்னு இன்னும் இது வரைக்கும் சொல்லலை.
சொல்லலை. Okay okay.
<laughs> ம்.
நீங்கக்கா யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் கேட்டால் டிஎம்கே மகளிர் அணியில் இருக்கிறதுனால நாங்கள் தான் வருவோம்பா.
நீங்கள் தான் வருவீங்களா? டிஎம்கே மகளிர் அணி.
அதனால் நாங்கள் தான் வருவோம்னு சொல்லுவோம்.
ஓகே.
கோயம்புத்தூரில் டிஎம்கே தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஏன் டிஎம்கே வாய்ப்பு அதிகம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நல்ல திட்டங்கள்லாம் நிறைவேற்றிருக்காங்க.
ஓகே ஓகே
இது கலைஞர் உரிமை தொகை கொடுக்குறாங்க, பிள்ளைங்களுக்கு சீருடை கொடுக்குறாங்க, இது சிற்றுண்டி கொடுக்குறாங்க.
ஓகே. ஆ ஆ
எல்லாம் நல்ல விதமாக நடந்துகிட்ருக்காங்க.
ஓகே.
அதனால் எனக்கு திமுக தான்.
திமுக மாலம்பட்டி கோயம்புத்தூர் தான்.
மாலம்பட்டி கோயம்புத்தூர் தான்.
ஓகே. இப்போ நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தல் நீங்கள் ஓட்டு போட்டிங்களா?
ஓட்டு போட்டிருக்கேன்.
ஓகே. யாருக்கு வாய்ப்பு அதிகம்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு பிஜேபிக்கு கொஞ்சம் வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது.
அண்ணாமலைக்கா?
ஆமாம், அண்ணாமலை இருக்குது.
அண்ணாமலைக்கு முதல்ல அண்ணாமலைக்கு வாய்ப்பு இருக்குன்னாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் குறையுதுன்னாங்க, அப்படிலாம் இருந்தது. ஸோ கடைசி
ஆனால் இந்த டைம் வந்து கோயம்புத்தூரில் அண்ணாமலை தான் வந்து ஜாஸ்தியான ஓட்டு இருக்க மாதிரி எனக்கு ஒரு என்னோட ஒரு இதில் சொல்கிறேன்.
ஓகே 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 ஓகே. இளைஞர்கள்லாம் கொஞ்சம் ஓட்டு போட்டிருப்பாங்க, படித்தவங்க இளைஞர்கள்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாமே.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் டிரைவிங்கில் இருக்கேன்.
டிரைவிங்.
ஆ, டிரைவிங்.
நீங்கள் அண்ணாமலை வந்தாலும் மாற்றம் ஏற்படும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அதில் ஓட்டு.
கண்டிப்பாக அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
அண்ணாமலைக்கா இல்லைன்னா கணபதி ராஜ்குமாருக்கா இல்லை சிங்கை ராமச்சந்திரனுக்கா யாருக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கணபதி ராஜகுமாருக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கா?
சொல்கிறீங்களா இல்லை ஓவராலாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது பிஎம் தான் வருவார்னு சொல்கிறாங்க.
இல்லை, நார்மலாக ஓவராலாக என்ன? யாரு?
பிஎம்.
மோடி. இல்லை, இந்த தொகுதியில் எப்படி இருக்கு? அண்ணாமலைக்கு வாய்ப்பு இருக்கா?
இங்கே தெரில சார், கரெக்டாக தெரில.
ஓகே ஓகே,
பட் ஆனால் டாக் வந்து அப்படி தான் சொல்கிறாங்க.
டாக் அப்படி தான் இருக்கு.
கண்டிப்பாக அவர் வருவார்னு எதிர்பார்க்குறாங்க.
ஓகே, நீங்கள் அண்ணாமலைக்கு ஓட்டு போட்டிங்களா?
ஆமாம்.
ஓகே, நன்றி. நீங்கள் சார்?
சார், நான் எல்லாரும் சொல்கிற அதே தான்.
ஆ,
இவர் தான் மோடி தான் திருப்பி உட்காருவாருன்னு சொல்கிறாங்க.
ஓகே. இங்கே லோக்கலில் கோயம்புத்தூரில்
கோயம்புத்தூரில் 50-50ன்ற மாதிரி தான் ஒரு பேச்சு இருக்குது.
யாருக்கும் யாருக்கும் 50-50?
டிஎம்கேக்கும் அண்ணாமலைக்கும் ரெண்டு பேருக்கும் டஃப் காம்படிஷன் இருக்கும்.
அண்ணாமலைக்கு ரெண்டு பேருக்கும் டஃப். ஓகே, நீங்கள் யாருக்கு வாக்களிச்சீங்கன்னு சொல்ல விரும்பினா சொல்லலாம்.
அதனால் கரெக்டாக நாங்கள் எப்பொழுதுமே.
உதயசூரியன்.
ஆமாம், உதவி செய்வோம் தான்.
உதயசூரியன்.
நான் இது ஆக்சுவலாக வந்து 2-3 பேர் நான் இது பண்ணிட்டேன், சர்வே கேட்டாங்க.
ம்
இது வந்து ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல கோயம்புத்தூர்.
ம்
ஆக்சுவலாக வந்து டிஎம்கேக்கு மோஸ்ட் சான்சஸ் இருக்குது.
சான்ஸ் இருக்கா? நீங்கள் யாருக்கு வாக்களிச்சீங்க?
நான் ஏடிஎம்கேக்கு.
நீங்கள் ஏடிஎம்கே.
ஆமாம்,
ஏன் ஏடிஎம்கே வாக்களிச்சீங்க?
நான் ஆரம்பத்துலேருந்தே
அதிமுக பிடிக்கும் உங்களுக்கு.
ஏடிஎம்கே. நான் ஏடிஎம்கே ஐடி விங்கில் இருக்கேன்.
ஐடி விங்கில் இருக்கீங்களா?
ம்,
ஓகே ஓகே. ஸோ உங்களாலே வந்து பண்ண முடியல.
ப்ரெடிக்ட் பண்ண முடியல. ஏன்னா பிஜேபி ஒரு நல்ல ஓட் பேங்க் வாங்குவோம், டீசெண்டான ஓட் பேங்க் வாங்குவோம்.
ம்
இப்போது எங்கள் இது என்னென்னா சூலூர் பல்லடம் தான் டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கும்.
Okay.
Coimbatore north, Coimbatore south, Goundampalayam எல்லாம் 58% 58, 57 தான் வாங்கியிருக்கேன்.
ம் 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 ம்
இப்போ கணபதி ராஜ்குமார் பார்த்தீங்கன்னா அவங்க ஏரியா கோயம்புத்தூர் வடக்கில் சாலிடாக ஒரு 10,000 ஓட்டு லீடிங் வருவார்.
ம் ம்
சிங்காநல்லூரில் சிங்கை ராமச்சந்திரன் அவர் லீடிங் வருவார்.
ம் ம்
கவுண்டம்பாளையம் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு ஒரு வாய்ஸ் இருக்குது.
ம்
இவங்க மூணு ஈக்குவலாக பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா சூலூரும் ப்ளஸ் வந்து கவுண்டம்பாளையம், சூலூர் ப்ளஸ் வந்து பல்லடம், அதுதான் மோஸ்ட்லி அவங்க ஓட் பேங்க்ஸ் எப்படி ஆகுனா அங்கே 75% ஓட் பேங்க் போல் ஆயிருக்கு.
ம் பல்லடம் பல்லடம். ம் கரெக்டு. ம்
அதனால் வந்து சூலூர் அண்ட் பல்லடம் தான் டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கும்.
ஸோ சூலூர் அண்ட் பல்லடம் கவுண்டிங் ஆரம்பிக்கும் போது தான் உங்களுக்கு தெரிய வரும்.
போதான் அந்த ரிசல்ட் எக்ஸாக்ட் ரிசல்ட் தெரியும். மாநகராட்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு 10,000 5,000 ஏறும், முன்னாடி பின்னாடி போயிட்டு தான் இருக்கும், முன்னாடி போயிட்டு இருக்கும்.
அது வரைக்கும் அப்படியே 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 வந்து ரெண்டு பக்கமும் ஆடிக்கிட்டு இருக்கும் அது. ஸோ உங்களை பொறுத்த மட்டும் வந்து ரிசல்ட் ராத்திரி ரிசல்ட் அப்படின்னு பார்த்தா ஒரு 6 மணிக்கு அப்புறம் தான் நமக்கு கிளியர் கட்டாக தெரிய வரும்.
அவ்வளோதான். சூலூர் பல்லடம் கிளியர் கண்டா தெரியும்.
கிளியர்
யார் ஜெயிச்சாலும் பெரிய மார்ஜின் இருக்காது.
பெரிய மார்ஜின் இருக்காது. நீங்கள் என்ன மார்ஜின் எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
பெரிய மார்ஜின் இருக்காது. நான் என்னோட மார்ஜின் வந்து maximum 50,000.
Maximum 50,000 victory or defeat, அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதான்.
கோயம்புத்தூரில் வந்து it's very difficult to predict.
Very difficult to predict.
Ah.
But what is your opinion? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் maybe either DMK or ADMK அந்த மாதிரி இப்படி வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் டிஎம்கே ஆர் ஏடிஎம்கேன்றவங்க சொல்கிறாங்களா?
ஆ ம்.
ஓகே. ம் பட் பிஜேபிக்கு எப்படி இருக்குங்க?
பிஜேபிக்கும் because அதான் it's difficult to predict because it's a three corner fight.
ம் three corner ஃபைட்டுன்றீங்களா? Three corner fight. நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
நான் அண்ணாமலைக்கு போட்டிருக்கேன்.
அண்ணாமலைக்கு போட்டீங்க, பிஜேபிக்குங்களா?
ஆமாங்க.
திமுகவுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கும்னு ஒரு கருத்து இருக்குது.
திமுகவுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குங்களா?
ம்.
ம் மீன்ஸ் எதனால் அந்த ஒரு இது சொல்லுங்க.
எதனால சொன்னால் அவங்க வந்து கட்சி பழைய கட்சியானது, மக்களுக்கு வந்து நிறையா பண்ணியிருக்கிறாங்க
ம்
அப்படிங்கிற ஒரு கருத்து தான்.
சென்ட்ரலில் பிஜேபி,
இங்கே கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும்
might be Annamalai,
might be Annamalai. எதனால் அந்த மாதிரி சொல்கிறீங்க அண்ணாமலை?
சர்ப்ரைஸ் ரிசல்ட்டாக இருக்கலாம்.
சர்ப்ரைஸ் ரிசல்ட்டாக இருக்கும்.
ஏன்னா நான் கட்சிக்காரங்க அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ம்
பட் இந்த இதில் என்ன சொல்லுவாங்க, ஃபேமிலி பீப்புள்ஸ் இந்த மாதிரி அவங்க எல்லாமே வந்து கேட்டால் யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டால் அண்ணாமலைக்கு போட்டேன்னு தான் சொல்கிறாங்க.
மிடில் கிளாஸு. ம் ஓகே.
ஸோ அந்த ஓட்டு தான் சேஞ்ச் பண்ணும் உங்களுக்கு.
ம் ம்
ஸோ கோயம்புத்தூரில் அண்ணாமலை, பட் தமிழ்நாட்டில் டிஎம்கே அண்ட்கோ தான் ஜெயிக்கும்.
ஆமாம். பட் கோயம்புத்தூரில் நீங்கள் நினைக்கிறீங்க அண்ணாமலை வருவார்?
Annamalai sir, it might be a surprise.
It might be a surprise. ம் how sure you are sir ஆக்சுவலாக?
இல்லை, அதான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கேட்டால் கட்சிக்காரங்க மட்டும்தான் டிஎம்கேக்கு போட்டிருக்காங்க.
ஓகே. ம்
மிச்ச அந்த என்ன சொல்கிறது, ஸ்டாண்டர்டாக நார்மலாக இருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த இங்கேயும் போட மாட்டாங்க அங்கேயும் போட மாட்டாங்க, அவங்க வந்து அண்ணாமலை தான் போட்டிருக்காங்க.
நார்மல் ஆமாம். ம் அண்ணாமலைக்கு தான் போட்டிருக்காங்க.
எங்கள் இப்போ ஒன்றும் வேணாம், எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸோ எங்கள் சர்க்கிள்ஸில் யார்கிட்ட கேட்டாலுமே ஓகே ஒரு சேஞ்ச் பார்க்கலாம்.
ஓகே.
இதே அண்ணாமலை இல்லாமல் வேறு யாருன்னு இருந்தால் கோயம்புத்தூரில் கஷ்டம்.
ஓ ம்
டிஎம்கே அண்ட் இவருக்கு அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஜெயலலிதா எம்ஜிஆரோட இது கிடச்சி வந்துருச்சு, அவங்களுக்கு அந்த ஃபேம் வந்துருச்சு.
ஓ சொல்லுவீங்களா?
கோயம்புத்தூரில் சொல்கிறதுக்கு வாய்ப்பு எப்படின்னு சொல்ல முடியாதுங்க.
ம்
கோயம்புத்தூர்ல எல்லாம் இது இங்கே வந்து சொல்ல முடியாது.
ம்
எல்லாத்துக்குமே வாய்ப்பு அண்ணாமலையும் கூட வரலாம்.
ம்
எப்படிங்கிறது தெரியல இங்கத்தியோட சூழ்நிலை. நான் பொதுவாக சொல்ல வரேன்.
ம்
ஆமாம், இது தமிழ்நாடு மட்டும் சொல்ல வரல, பொதுவாகவே இந்தியாவில் ஒரு மாற்றம் அவசியம் வேணும்.
ம்
கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் டிஎம்கேக்கு.
டிஎம்கேக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ம் எதனால் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க ஆளுங்கட்சியில் இருக்கிறனால சப்போர்ட் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க.
ம் ம் பிஜேபிக்கு என்ன மாதிரி இருக்குது?
பிஜேபி கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது.
கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ம்
கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது, டஃப்பாக தான் இருக்குது.
டஃப்பாக இருக்குது. பட் யார் ஒரு அந்த 1% யாருக்கு அதிகமாக இருக்கலாம்
1% அண்ணாமலைக்கு சொல்லலாம்.
அப்படிங்களா? ம்
டிஎம்கேவும் சொல்லலாம்.
ம்.
கணிக்க முடியாமல் தான் இருக்குது.
ம். உங்கள் சர்க்கிளெல்லாம் என்ன பேசிக்கிறாங்க?
எங்கள் சர்க்கிளில் தான் கணிக்க முடியாமல் இருக்குது.
ம்.
எல்லாருமே 3 கட்சிக்குமே வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏடிஎம்கேக்கும் வாய்ப்பு இருக்குது, டிஎம்கேக்கும் வாய்ப்பு இருக்குது, அண்ணாமலைக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம். நீங்கள் யார் வரணும்னு இஷ்டப்படுறீங்க?
நான் ஏடிஎம்கே வரணும்னு விருப்பப்படுறேன்.
கண்டிப்பாக மோடிக்கு தான் அடுத்த வாய்ப்பு.
ஆ.
அதில் எல்லளவு மாற்றமே கிடையாது.
ம்.
ஏன்னா இந்த என்டிஏ கூட்டணி 10 வருஷமாக செஞ்ச சாதனைகளை இன்னொரு 5 வருஷம் கொடுத்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு.
ம். ம். ம்.
எக்கனாமிக்கலி இன்றைக்கி 5வது பொசிஷனில் இருக்கிற ஒரு இந்தியா இன்னொரு 5 வருஷம் கொடுத்தீங்கன்னா 3வது இடத்துல வளர்றதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது.
உங்கள் பேருங்க ஐயா?
என் பேர் கே ஸ்ரீதருங்க.
நீங்கள் எங்கே இருக்க வாசி?
நான் எல்ஐசி ஏஜெண்ட்டாக இருக்கிறேன்.
ஆ, கவுண்டம்பாளையத்துலங்களா?
கவுண்டம்பாளையத்தில் இருக்கிறேன்.
ஸோ கவுண்டம்பாளையத்தில் எப்படி இருக்குது சப்போர்ட்டு?
கவுண்டம்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 75% பிஜேபிக்கு தான் சப்போர்ட்டுங்க.
75.
அண்ணாமலையினுடைய ஒரு அதிதீவிரமான பக்தர்களாக தான் எல்லோரும் கோயம்புத்தூர் மக்கள் மாறிட்டு இருக்கிறாங்கிறது உண்மை.
ம். ஓகே.
என்னங்க, ஏன்னா எதையுமே புள்ளி விவரத்துடன்
ம்.
பக்காவாக ஒரு அதை கணிச்சு சொல்கிற ஒரு திறமை வந்து அண்ணாமலையும் போன்ற ஒரு அரசியல் தலைவருக்கு இன்றைக்கி நல்லாவே இருக்குது அப்படின்னு.
ம். ஸோ இந்த வாட்டி அவருக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதிக வாய்ப்பு இருக்குது கோயம்புத்தூரில்.
ம்.
கோயமுத்தூரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இழுபறியாக தான் கிடக்கும்.
ம்.
இழுபறி தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்களா இவங்களான்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு தான்.
இங்கே டஃப் ஃபைட் யார், எந்தெந்த கட்சிக்கு?
தலைவர், நம்மளுடைய கால்குலேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நாள் வரைக்கும் ஏடிஎம்கே கோட்டையாக தான் இருந்தது.
ம். ம்.
இப்போ இருக்க வாய்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிஜேபிங்கிறது மொதல் இருந்ததை விட இப்போ ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்கு.
ம்.
ஒரு குறைஞ்சது ஒரு 20% வாங்கியிருக்கலாங்க என்னுடைய ஒரு கால்குலேஷன், அவ்வளோதான்.
ஓகே. ம்.
மற்றபடி வாய்ப்பு குறை.
திமுக?
திமுகவுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கிடைக்கும்னு ஒரு இது இருக்குது, அவ்வளோதான் என்னுடைய ஒரு கருத்து.
ம்.
நான் உண்மையை ஓப்பனாக சொல்கிறேன்.
கரெக்ட்.
எல்லோரும் மறைமுகமாக வச்சுக்கிட்டு அப்படி ஒன்று இப்படி ஒன்று பேசுவாங்க.
ம்.
நான் உண்மையான கருத்து. ஆனால் ஓட்டு வாங்கியிருக்கு, ஓட்டு அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ம்.
நீங்கள் வேணால் பாருங்கள், எண்ணும் போதே பாருங்கள்.
ம். என் கோயம்புத்தூரில் யார், திமுகவா பாஜகவா இல்லை அதிமுகவா?
இங்கே வர்றதுங்க நான் திமுக தான் வருங்கிற என்னுடைய ஒரு கால்குலேஷன்.
ம். ம்.
ஏன்னு கேட்டால், அது ஒன்றுமே இல்லாமல் 2% 3% ஓட்டில் இருந்தவங்க பிஜேபி இருந்துச்சு. இன்றைக்கி 20% வாங்குறாருன்னா அதே ஒரு பெரிய வெற்றி தான், அதே ஒரு பெரிய வெற்றி தான்.
ம். ம். ம்.
ஆனால் திமுக தான் வருங்கிற ஒரு கால்குலேஷன்.
ஓகே.
டிஎம்கே. ஆ, திமுக.
திமுகவுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம்.
ம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளெல்லாம் தான் பேசிக்கிறாங்களா?
ஆ, ஓரளவுக்கு அதான் சார்.
ஓ,
ஆ.
கோயம்புத்தூர் இருக்கிற வரைக்கும் டிஎம்கே தான் வாய்ப்பு இருக்குது.
டிஎம்கேக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ம். என்ன காரணம்ன்றீங்க நினைக்கிறீங்க?
காரணம்னா அவங்க கூட்டணி பலம் இருக்குது, மெயினாக இருக்கக்கூடியது மெயின் காரணம் அதுதான்.
ம். ம். பிஜேபியும் அதிமுகவுக்கும் எப்படி?
பிஜேபி நல்லா ஓட்டுகளும் வாங்கு, அது ஓட்டு வாங்கக்கூடிய.
ம். பட் எட்ஜ் வந்து டிஎம்கேக்குன்றீங்க.
ஆமாம்.
பிஜேபி தான் அதிகமாக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேங்க.
அது கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது சார்.
ஆமாம்.
வாட்டி பிஜேபிக்கு அதிக வாய்ப்பு இருக்கு.
அது கொஞ்சம் வாய்ஸ் பேசிகிட்டு இருக்காங்க.
வாய்ப்பு இருக்கிற மாதிரி
பட்டு
ம்
தெரியுதுங்க.
கோயம்புத்தூரில் மட்டும் சொல்கிறேங்க.
மற்ற பக்கம்லாம் சொல்ல முடியாது.
ம் கோயம்புத்தூரில் தான்.
கோயம்புத்தூர் மட்டும்தான்.
கோயம்புத்தூர் மட்டும் தான் கேட்குறேன்.
கோயம்புத்தூரில் வந்து அண்ணாமலைக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குதுங்க.
என்ன காரணமாக இருக்கலாம் சார் அது?
காரணம் பிரச்சாரம் அதிகமாக பண்ணினாருங்க கொஞ்சம்.
ம்
மற்ற கேண்டிடேட்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு இங்கே வரல.
ம்
அதனால் வந்து அதில் ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது, சான்ஸ் இருக்குது. அது போக உங்களுக்கு ஓட் பேங்க்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க அவங்க கட்சிக்குன்னு ஒன்று அது இருக்குல்லாங்க.
ம்
அது ஒரு அசம்ஷன் தான், சரிங்களா?
ம் அதுதான் சொன்னோம். ம் உங்கள் சர்க்கிளெல்லாம் அதான் பேசிக்கிறாங்க.
வேறு ஒன்றும் இல்லை. இல்லை இருக்காங்க, எங்கள் சர்க்கிளில் ஓரளவுக்கு இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்க.
ம்
பட் எல்லோரும் அப்படி இல்லைங்க.
நீங்கள் எந்த ஏரியா சார்?
கணுவாய்ங்க, கணுவாய் கணுவாய்.
ஓகே.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓ, அங்கெல்லாம் அங்கே உங்கள் ஏரியாலலாம் எப்படி?
எல்லாமே அப்படி இல்லைங்க, அதுக்கு எல்லாம் ஈக்குவலாக இருக்காங்க.
ம் பட் ஒரு எட்ஜு நீங்கள் வந்து பிஜேபிக்கு அதிகமாக இருக்குது.
பட் ஜென்ரலாக சொல்கிறேன் நான். ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
உங்கள் ஏரியா சார்?
ஆமாம் சார், நம்ம இங்கே வேளாண்டிப்பள்ளிங்க.
ஆஹா,
பட் இங்கே ஏடிஎம்கே பேசிக்கிறாங்க. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சதுக்கு ஆனால் பிஜேபிக்கு இருக்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க சார்.
வாய்ப்பு இல்லைன்றீங்களா? ஓகே.
சொல்கிறாங்க, தகவல் தாங்க, எல்லோரும் பேசுகிறத வச்சு தான் சொல்கிறாங்க.
ஓகே.
பட் அது மிஸ் ஆனால் ஏடிஎம்கேங்கிறாங்க.
ஆஹா, திமுக.
ம்.
அதாவது அண்ணாமலை வந்தால் சந்தோஷப்படுவேன் சார். எதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற நமக்கு தெரியாது.
ஆ ஆஹா,
இப்போ இருக்கிற கேண்டிடேட்லேயே பெஸ்ட் அவர் தான். அவர் வந்தால் கோயம்புத்தூருக்கு நல்லது.
பெஸ்ட்டாக வருதா? ஓகே. இல்லை உங்கள் ஏரியா பொறுத்த
கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு வந்து பிஜேபிக்கு தான் இருக்குங்க.
பிஜேபிக்கு தான் இருக்கு.
ஆமாங்க.
உங்கள் ஊரில்?
இதே ஊர் தாங்க எங்கள் ஊர், சொந்த ஊரே இதே தான்.
அதான் இந்த ஊரில் எப்படி இருக்குது?
இந்த ஊரில் வந்து பிஜேபிக்கு தான் பாமக ஆதரவற்ற இது அதுக்கு தான் இருக்குது.
அதுதான்
ம்.
எல்லாருமே எதனால பிஜேபின்றீங்க?
எங்கள் கட்சி வந்து கூட்டணி இருக்குது, வன்னியர் இது வந்து கூட்டணி இருக்குது.
ம்
அதனால வந்து படையாச்சி ஓட்டு வந்து அங்கே தான் விழுந்திருக்குது.
ம்
நான் தாமரைக்கு போட்டிருக்கிறேங்க.
நீங்களும் தாமரை போடுங்க.
தாமரைக்கு போட்டிருக்கிறேங்க. பாமக வெற்றி பெற்ற வேட்பாளர் அண்ணாமலை சார் வந்து வெற்றி பெற்ற சின்னம் தாமரை.
ம்
அவர் வந்து வெற்றி அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் வந்து இப்போ வன்னியர் சமுதாயம் பாமக அந்த மாதப்பூர் பொறுத்தளவுக்கு வந்து அதிக ஓட்டு வித்தியாசத்தில் அவர் ஜெயிப்பார். அதிக ஓட்டு வந்து வன்னியர் சமுதாயம் தான் இருக்குது. அவர் வெற்றி வேட்பாளராக வந்து அறிவிக்கணும்னு எங்கள் ஆசை. ஆனால் கோவை மாவட்டத்துக்கு வந்து கண்டிப்பாக அண்ணாமலை சார் ஜெயிப்பார்.
டிஎம்கேவுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
டிஎம்கேக்கு அதிக வாய்ப்பு.
வாய்ப்பு இருக்குது.
எதனால டிஎம்கேக்கு அதிக வாய்ப்பு இருக்குது?
இதனால் நிறைய மகளிருக்கு நிறைய செஞ்சுருக்காங்க.
ம்
கூட்டணி கட்சி பலமாக இருக்குது.
ம்
அதனால் டிஎம்கேக்கு வாய்ப்பு இருக்குது.
டிஎம்கே.
ஆமாம்,
உங்கள் யூனியன் எல்லாம் எப்படி? எல்லாம் டிஎம்கேக்கு தானா? இல்லை?
எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது.
ஓகே.
40 தொகுதியிலையும் வரும்.
நீங்கள் <laughs> நீங்கள்?
அவர் சொன்னதே தாங்க, அவ்வளோதான்.
அல்ல.
சொல்லுங்க.
டிஎம்கே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க.
இந்த கொங்கு பெல்ட்டு மேக்ஸிமம் அண்ணாமலை தான் வரக்கு வாய்ப்பு நிறைய இருக்கும்.
ம், ம்.
அப்படி தான் பேச்சு அடிபடுது எல்லா பக்கமுமே.
எதனால அண்ணாமலைன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கவரேஜ் நல்லா அந்தளவுக்கு கவரேஜ் பண்ணியிருக்கா. அப்படி இங்கே பல இடத்துக்கே பல தடவை வந்திருக்கு.
ம்.
அப்படி
ஓ! பல தடவ வந்திருக்காங்க. ஓகே.
கணக்கே இல்லை சொல்ல போனால்.
ஆஹா.
அப்புறம் காசேஜ் இதில் தானே எல்லாம் போகிறாங்க வராங்க. பல இடத்துக்கு நிறைய தடவை வந்திருக்கு.
ஆஹா.
அப்படி.
நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
நாங்கள் எங்கள் அம்மாவுக்கு தான் போட்டோம்.
அப்படிங்களா? பட் வர வாய்ப்பு வந்து அண்ணாமலைக்கு தான் நீங்க நினைக்கிறீங்க.
எடப்பாடியாருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்க. தொழில் கொஞ்சம் முடங்கி இருக்குது இல்லைங்க, அதனால் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க, அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆஹா. ம்ஹ்ம். உங்க வீட்ல எவ்வளோ ஓட்டு?
எங்கள் வீட்டில் 3 ஓட்டு இருக்குங்க.
3 பேர் யாருக்கு போட்டீங்க?
3 எடப்பாடி. நாங்கள் கவுன்சிலருங்க இந்த வீதிக்கு.
அப்படியா?
ஆமாங்க, அவர் முதல்ல இருந்தார்
ஓ! நீங்க கவுன்சிலரா இருந்து நீங்க வந்து சொல்றீங்க, அண்ணாமலைக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு.
அப்படின்னு நாங்கள்லாம் போட்டது ரெட்டலைக்கு தான்.
ஆ.
பேசிக்கிறாங்கல்ல, ஜனங்கள்லாம் பேசிக்கிறாங்க, வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க அப்படின்னு.
அப்படி. ஓகே. நீங்கம்மா?
நாங்களாம் அதுக்கு தான் போட்டோம்,
யாருக்கு போட்டீங்க?
தாமரைக்கு.
தாமரைக்கு போட்டீங்களா?
இத்தனை நாளாக போடவே இல்லைங்க, நம்ம நாளாக இப்போ இந்த கெடு தான் மாற்றி.
ஆ. ஸோ இந்த வாட்டி தாமரைக்கு போட்டிருக்கீங்க நீங்க.
ஆமாங்க.
ஆஹா.
நீங்கள் பார்த்துருப்பீங்க மக்கள்லாம் என்ன பேசுனாங்கன்னு. அதான் நம்ம வந்து நிறைய இன்டர்வியூ பண்ணோம். அதில் யார் யாரெல்லாம் நம்ம பப்ளிஷ் பண்ண முடியுமோ பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ வெரி கிளியர், திமுக ஆதரவாளர்கிட்ட கேட்டால் கடும் போட்டி, யார் ஜெயிப்பாங்க தெரியாது. அதிமுக காரங்கிட்ட போய் கேட்டா கடும் போட்டி, யார் ஜெயிக்கிறாங்க தெரியாது. ஆனால் அதிமுக திமுக இல்லாம பாஜகவுக்கு ஓட்டு போட்டவங்க யார் ஜெயிக்கிறாங்கன்னு கேட்டா கான்பிடண்டா அண்ணாமலைன்னு சொல்றாங்க. இது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம், அதிமுகவை சார்ந்தவர்களே பலரும் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு போட்டிருக்காங்க. இளைஞர்கள் பாரதிய ஜனதா கட்சி போட்டிருக்காங்க. படித்தவர்கள் படிக்காதவர் கூட பாரதிய ஜனதா கட்சி ஓட்டு போட்டிருக்காங்க. இண்டஸ்ட்ரியலிஸ்ட், எஜுகேஷனலிஸ்ட் இவங்கெல்லாம் இன்டர்வியூ பண்ணியிருக்கோம் நம்ம. சில எஜுகேஷனலிஸ்ட்லாம் நாங்கள் பப்ளிஷ் பண்ண முடியல, சில இண்டஸ்ட்ரியலிஸ்ட்லாம் பப்ளிஷ் பண்ண முடியல, அவங்களோட பர்சனலாக பேசியிருக்கோம். எல்லாரும் அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் ஒரு கேட்ச் இருக்குது. 2-3 விஷயம் இருக்குது. ஒன்று, அதிமுகவோட வாக்கு சதவீதம் 20க்கும் கீழே போனால் பைப்போலார் ஃபைட்டாக வந்ததுன்னா டஃப் ஃபைட் ஆகிடும். அந்த சமயத்தில் அண்ணாமலை 40% மேலே வாங்கினா தான் ஜெயிக்க முடியும். ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெட்டை இலைக்குன்னு ஓட்டு விழுந்திருக்கு. ரெட்டை இலை அதிமுகவுக்கு 23% மேலே வாக்கு வாங்கியிருந்தாங்கன்னா அண்ணாமலைக்கு வாய்ப்பு அதிகம். கேப் நம்ம எக்ஸிட் போல் படி 5% தான். அதனால ஃபைட் தான். ஆனாலும் is within striking distance to enter into the parliament. இதுதான் சொல்ல முடியும். மற்றதெல்லாம் fingers crossed. Let's wait for 4th of June. நன்றி, வணக்கம்.